Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீட்டில் சந்திக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய மந்தையை எப்படி மேய்க்க வேண்டும், ஒரு பாஸ்டர் தன்னிட்ட இருக்க ஜனங்களை, சபை மக்கள் எப்படி கவனிக்க வேண்டும், எப்படி அவரை வழி நடத்த வேண்டும் என்று சில ஆலோசனைகளை சொல்கிறார். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து சொல்லும்போது பாருங்க, அவர் தேவனுடைய மந்தை என்றார். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தை, அதாவது உங்களுடைய நம்பி ஒப்புவிக்கப்பட்ட தேவனுடைய மந்தை என்ற அர்த்தம். தேவன் அந்த ஊழியக்காரரை நம்பி சில ஆடுகளை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிரதான மேய்ப்பர் யாருன்னா, ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பர் இயேசு கிறிஸ்து. பிரதான அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்து. எல்லாற்றுக்கும் பாருங்க, சீனியர் பாஸ்டர் இயேசு தான். அவருடைய ஆடுகள் தான் நாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் சொல்லும்போது சொல்றார், சிதறுண்ட ஆடுகளைப் போல நீங்கள் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவர்கள் நீங்கள் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். நம்முடைய ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பர் கண்காணி இயேசு கிறிஸ்து தான். ஆனால் இந்த உலகத்தில் பாருங்கள், நம்ம வளர்வதற்கு, ஆவிக்குரிய காரியங்களை வளர்வதற்கு தேவன் சில மேய்ப்பர்களை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த மேய்ப்பர்கள் அந்த ஆடுகளை எப்படி கவனிக்கணும்? இது தேவனுடைய மந்தை, தேவன் எனக்காக கொடுத்த மந்தை. இது அவங்க ஓனர்ஷிப் கிடையாது. ஓனர் வந்து இயேசு கிறிஸ்து. இயேசு பாருங்க, பேதுருக்கிட்ட சொல்லும் போது, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயான்னு மூணு தடவை கேட்குறாரு. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் சொல்கிறாரு, என் ஆடுகளை நீ மேய்ப்பாயாக. சபையெல்லாம் பாருங்க, தேவனுடைய ஆடுகள் ரட்சிக்கப்படுகளை தினம் தினம் இயேசு தான் சபையில் சேர்த்து கொண்டு வருகிறார். அப்போ நம்ம எல்லாரும் பாருங்கள், தேவனுடைய ஆடுகள். நம்முடைய பிரதான மேய்ப்பர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அந்த பூமியில் நமக்கு ஒரு மேய்ப்பரை கொடுத்துருக்கிறார். நம்ம சத்தியத்தில் வளர, வழிநடத்தப்பட, போதிக்கப்பட சில மேய்ப்பர்களை கொடுத்துருக்கார். அவே உங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து. மேய்த்துன்ற வார்த்தை பாருங்கள், அது ரெண்டு வார்த்தையில் வருது ஆங்கிலத்தில். எப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், ரெண்டாவது அவங்களை டென் பண்ணணும். ஃபீட் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு வேண்டிய உணவு கொடுக்கணும், ஆவிக்குரிய உணவு கொடுக்கணும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இப்படி பிழைப்பூட்டுகிற வார்த்தைகளை ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். சத்தியம் விடுதலையாக்கும். அந்த விடுதலையாக்கக்கூடிய சத்தியத்தை எடுத்து ஜனங்களுக்கு போதிக்கணும். அதுதான் பிரதான வேலை. அந்த விதத்தில் தான் பாருங்கள், ஒரு மெய்ப்பன் தன்னோட ஆடுகளை மேய்க்க முடியும். ரெண்டாவது, அவங்களுக்காக கேர் பண்ணுறது, அவங்க போகிற வழிகளை கவனிக்கிறது, அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது, அவங்களை கைட் பண்ணுறது, அவங்களை என்கரேஜ் பண்ணுறது, அவங்களை லவ் பண்ணுறது, இதெல்லாம் தான் பாருங்கள் கேரிங். இதுதான் இந்த விதத்தில் தான் மேய்க்கணும். ஆடுகளை மேய்க்கிறது தான் எப்படி? போதிய உணவு கொடுக்குறது, வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து, அப்புறம் அவங்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி, ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் கவனிக்கணும் பாருங்கள். ஆவிக்கு ஒரு விதத்தில் அவங்க சரியாக இருக்கிறாங்களா, அவங்க பாதுகாக்கப்படுறாங்களா, சரியான போதனை கேட்குறாங்களா, அவங்க வாழ்க்கையில் அவங்க சரியான திசையில் தான் போய் கொண்டிருக்கிறாங்களான்னு கவனிக்கிறது வந்து ஒரு மேய்ப்பரோட வேலையாக இருக்குது. இதுதான் பாருங்கள், உங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து. மூன்று விதமான ஜோடியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் எப்படி மந்தையை மேய்க்க வேண்டும் என்பதுக்கு.
ஜோடியான வார்த்தைகள், பேர்ஸ் ஆஃப் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்கன்றார். மந்தையை இப்படி மேய்ங்க, இப்படி மேய்க்காதீங்கன்றார். மூன்று விதமான அந்த ஜோடியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். முதலாவது கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய். ரெண்டாவது அவலட்சணமான ஆதாயத்திற்கல்ல, உற்சாகமானதுடனே. மூன்றாவது இருமாப்பாய் அல்ல, மாதிரியாய். எப்படி சபையை வழிநடத்த வேண்டுமா? கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய். ஏதோ ஒரு வேலை கொடுத்தாங்க, வேறு வழியே இல்லையான்றதுக்காக செய்யக்கூடாது பாருங்க. மனப்பூர்வமாய் செய்யணுமா. சில நேரத்தில் பாருங்கள், ஒரு கம்பல் பண்ணி செய்ய வைக்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் பாருங்கள், அவங்க அப்பா பாஸ்டாக இருப்பாங்க, பிள்ளைங்களுக்கு அதில் ரொம்ப ஆர்வமே இருக்காது ஊழியத்தில். அந்த மந்தையை குறித்த ஒரு பெரிய கரிசனையாக இருக்காது. ஆனால் அவங்க ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அதில் செய்ய வச்சுருவாங்க. இதை மாதிரி கட்டாயத்தினால செய்யக்கூடாது. கட்டாயமாக எல்லாம் மனப்பூர்வமாய், வாலண்டியரி சர்வீஸ்லாம் எப்பவுமே ஒரு வாலண்டியரி தான் பண்ணணும். இதெல்லாம் சர்வீஸ் பாருங்கள். ஐந்தாம் அதிகாரம் ஃபுல்லாக எப்படி சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறார் பேதுரு. முதல் ரெண்டு அதிகாரத்தில் சாங்டிஃபிகேஷன் பற்றி பேசுகிறாரு. அடுத்த ரெண்டு அதிகாரத்தில் சஃபரிங்கை பற்றி பேசுகிறாரு. ஐந்தாம் அதிகாரத்தில் சர்வீஸை பற்றி பேசுகிறார். சர்வீஸ்ன்னு வந்துட்டாலுமே வாலண்டியரி தான். அது யாரையும் நம்மளை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. வாலண்டியராக தான் வரணும். அது இயேசு நமக்காக மரிக்கும் போது பாருங்கள், வாலண்டியராக தான் மரித்தார். அது ஏதோ பிதாவோட சித்தங்க, அவருக்கு வேறு வழியே இல்லை, அதனால் சிலுவைக்கு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. தம்மை தாமே அதுக்கு ஒப்பு கொடுத்தார். வாலண்டியர்ஷிப் இருக்குது. தம்மை தாமே அதுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய தீர்மானமும் அதில் இருக்குது. தன்னை தானே ஒப்பு கொடுக்கிற ஒரு வாலண்டியர்ஷிப் இருக்குது. இயேசு மனப்பூர்வமாக தான் நமக்காக மரித்தார். ஏதோ பிதாவின் சித்தன்றதுக்காக மட்டும் மரிக்கல, அவரும் மனப்பூர்வமாக தான் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். ரெண்டாவது, அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாகமானதுடனே. சில ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது பாருங்க, கால்குலேட்டிவ் மைண்டோட வேலை செய்யாதீங்க, பி ஸ்பான்டேனியஸ். கால்குலேட்டிவ் மைண்ட், இவங்களுக்கு இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கு அவங்க நமக்கு செய்வாங்க, இன்றைக்கி அவங்களுக்கு நம்ம ஊழி செஞ்சால் நாளைக்கு அவங்களுக்கு நமக்கு ஏதாவது அர்ஜென்ட் ஆபத்துனா உதவி செய்வாங்க, இவங்களுக்கு எம்எல்ஏவை தெரியும், எம்பிஏ தெரியும், இந்த சிஇஓ தெரியும், பெரிய பெரிய ஆளுங்களாம் தெரியும், கான்டாக்ட்ஸ் தெரியும், நாளைக்கு நமக்கு ஏதாவது விதத்தில் இந்த ஊழியத்தை நமக்கு பிரயோஜனமாக இருப்பாங்க. இதுதான் கால்குலேட்டிவ் மைண்டு. கால்குலேட்டிவ் மைண்டோட வேலை செய்யாதீங்க, பி ஸ்பான்டேனியஸ். சபைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறாங்க. இதே கால்குலேட் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால், ஊழியம் செஞ்சாக்கா நாளைக்கு இவங்க மூலமாக நமக்கு ஏதாவது வரும். இதுதான் கால்குலேட்டிவ் மைண்ட். ஏசு நமக்கு அப்படியே மறிக்கல பாருங்கள். இன்றைக்கி நான் இவங்களுக்காக மறிச்சாக்கா நாளைக்கு எனக்காக இவங்க தேவனோட ராஜ்யத்தில் ஆத்துமாக்கள் சேர்ப்பாங்க அப்படின்ற கால்குலேட்டிவ் மைண்ட்லலாம் தேவன் நமக்காக மறிக்கல. நம்ம பாவிகளாக இருக்கும்போதே மரித்தார், நம்மளாம் எதிராளியாக இருக்கும்போதே மரித்தார். நம்ம ஒன்றும் செய்ய முடியலன்னா கூட பாருங்க நமக்காக மரித்திருப்பார். நம்ம எதுவும் நல்லது செய்வோம், தேவனோட ராஜ்யத்தில் சுவிசேஷத்தை உலகமெங்கும் போய் பரப்புவோம் அப்படின்றதுக்காகலாம் மறிக்கல பாருங்கள். உற்சாகமானதுடனே, பி ஸ்பான்டேனியஸ். ஏதோ கால்குலேட்டிவ் மைண்டோடலாம் அவர் செய்யலை பாருங்கள். அவர் உற்சாகமானதுடன் அன்புடனே அதை செய்தார். மூன்றாவது, இருமாப்பாய் அல்ல மாதிரியாய். இருமாப்பாய்னா பாசி மென்டாலிட்டி. இந்த பாசி மென்டாலிட்டியோடு இல்லாமல் பி எ மாடல், அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணுமா.
நான் ஒரு ஊழியக்காரன், எல்லாரும் எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அதுதான் பாசி மென்டாலிட்டி. அப்படி இல்லாமல் இவர்களுக்கு பாஸ்டர் தான் மாதிரியாக இருக்கணுமா. அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்கள், தெசலோனிக்கேயர் எழுதும்போது சொல்கிறாரு, நான் உங்களுக்கு தாயை போல, பால் கொடுக்கிற தாயை போல நான் உங்களை காப்பாற்றினேன், சுவிசேஷத்தை உங்களுக்கு நான் கொடுத்தேன், உங்களுக்காக என் உயிரையும் கொடுக்க நான் மனதாக இருந்தேன்றார். ஒரு தாய் போல ஒரு உள்ளத்தை உண்டவராக இருக்கிறார். அடுத்த வசனத்திலே கீழே சொல்கிறாரு, ஒரு தகப்பனை போல நான் உங்களுக்கு ஆறுதலை சொன்னேன், எச்சரிப்பு கொடுத்தேன், நான் உங்களை உற்சாகப்படுத்தினேன். அந்த ஒரு சாப்டர்லேயே பாருங்கள், தாயின்ற எண்ணமும் வந்துட்டு தகப்பன்ற ஒரு இமேஜையும் கொடுத்துட்டார். இதுதான் பாருங்கள் மாதிரி. இப்படி தான் இருக்கணும் ஒரு ஊழியக்காரன் தன் சபையோடு நடத்தணுமா, ஒரு தாய் போல் ஒரு தகப்பனை போல இருந்து ஒரு முன்மாதிரியாக இருந்து சபையை நடத்தணும். ஒரு பாசி மென்டாலிட்டி கிடையாது. நான் ஊழியக்காரன், நீங்கள் எல்லாம் எனக்கு சர்வ் பண்ணணும், நீங்கள் எல்லாம் எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அந்த மாதிரி கிடையாது. ஒரு பாசி மென்டாலிட்டி கிடையாது. மாதிரியாய் இயேசு நமக்கு அப்படி தான் இருந்தார் பாருங்கள். இயேசு நமக்கு எல்லாவற்றிலும் பாருங்கள் ஒரு மாதிரியாக இருந்தார். இயேசு நமக்கு எல்லாவற்றிலும் பாருங்கள் உற்சாகமானதோடு தான் செஞ்சார். பிரதான மெய்ப்பரே நமக்கு அவர் செஞ்சிருக்கிறார். இப்படி செய்கிறதால என்னங்க ரிவார்டுன்னா, ரிவார்டு கண்டிப்பாக இருக்குது. அடுத்த வசனம் சொல்கிறாரு, பிரதான மெய்ப்பர் வெளிப்படும் போது அவர் உங்களுக்கு வாடாத கிரீடத்தை தருவார். வாடாத கிரீடம். பிரதான மெய்ப்பர் வெளிப்படும் போது ஒரு கிரீடம் இருக்குது, வாடாத கிரீடம். இந்த உலகத்தில் இருக்கிற அவார்ட்லாம் பாருங்கள், அதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும், அதெல்லாம் கொஞ்ச நாள் எல்லாம் மறந்துடுவாங்க. ஆனால் தேவன் தருகிற ரிவார்டு வாடாதது, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது. தேவன்றது நமக்கு கண்டிப்பாக ரிவார்டு இருக்குது. மேய்ப்பர்கள் பாருங்கள், ஆடுகளுடைய வேலைக்காரன் கிடையாது, பிரதான மேய்ப்பருடைய வேலைக்காரன். அப்போ ரிவார்டு அங்கேருந்து வருது. ரிவார்டு கொடுக்கறதுல தேவனை விட எக்ஸ்பர்ட் யாருமே இருக்க முடியாது. அவர் தான் பெஸ்ட்டு ரிவார்டு கொடுக்கறதில்ல. நம்ம தேடுகிறவர்களுக்கு அவர் ரிவார்டு கொடுக்குறாரு. அவருடைய வழிகள் நம்ம நடக்கும்போது, அவருடைய மந்தையை நம்ம மேய்க்கும் போது அந்த மந்தையை பெருக செய்கிறார். அவரே நமக்கு ரிவார்டு கொடுக்குறார். வாடாத, என்றென்றைக்கும் வாடாத அந்த கிரீடத்தை நமக்கு கொடுக்குறார். அப்போ ஊழியக்காரனுக்கு இதை விட பெரிய உற்சாகம் இருக்க முடியாது பாருங்கள். ஒரு ஊழியக்காரன் தன்னிடத்தில் இருக்க மந்தை எப்படி மேய்க்கணுமா, மனப்பூர்வமாய் உற்சாகமானதுடனே ஒரு மாதிரியாய் நடந்து நடத்தும்போது தேவனால் வெளிப்படும் போது வாடாத கிரீடம் அவனுக்கு வழங்கப்படும்.